வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்பொழுது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் இடமிருந்து நம்மளை நம்ம எப்படி காப்பாற்றி கொள்வது, நம்மளை அவன் வந்து அவங்க எதிரி வந்து நம்மளை பார்த்த உடனே அவன் அவங்க வந்து நம்மளை தூரமாக அவர் ஒதுங்கி போவது. இந்த விஷயம் எனக்கு ஒரு ஒரு அம்மா வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஐயா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த இருக்குது, இந்த மாதிரி எதிரிகளினால எனக்கு ரொம்ப தொல்லைகள் இருக்குது, எனக்கு அதுக்காக ஒரு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அந்த பரிகாரத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்றத உங்ககிட்ட சொல்கிறேன். இது சும்மா சிம்பிளான ஒரு விஷயம். நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் செய்யணும், கோவில்லையும் செய்யணும். ரெண்டு இடத்துல நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்துடும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஐயப்பன் கோவில், மலை மேலே இருக்குது இது கோவில். நண்பர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், கோவிலில் என்ன செய்யணும், அப்படிதான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எதிரனுடைய பெயரை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அது ஒரு கோடு இல்லாமல் ஒயிட் பேப்பராக இருக்கட்டும். அந்த பேப்பரில் வந்து கருப்பு இங்கியால் எழுதிக்கோங்க. மைக்கூர், இந்த மைக்குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, மைக்குச்சி கூட கருப்பாக இருந்தால் போதும். கருப்பு இங்கி பேனா எதாக இருந்தாலும் சரி, கருப்பில் உங்களுடைய பெயர் மட்டும் எழுதிக்கோங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் அம்மா பேர் எழுதிக்கோங்க. அப்படி அம்மா பேர் தெரியல அப்படின்னும் போது அவருடைய பெயர் எழுதிக்கோங்க. எத்தனை பேர் எதிரி இருந்தாலும் கீழே அப்படியே எழுதிக்கோங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் தான் நீங்கள் பண்ணணும் ஒரு வேளை. அதே மாதிரி இன்னொரு குடும்பத்துக்கு பண்ணணும், இன்னொரு வேலையும் அதே மாதிரி செய்யுங்க. ஆனால் ஒரே குடும்பத்தில் இப்போ நம்மளுக்கு எதிரிகள் வந்து அதிகமாக இருப்பாங்க. இப்போ இங்கே ஒரு நாலு பேர், அந்த ஊரில் நாலு பேர், இந்த ஊரில் நாலு பேர் இருப்பாங்க. இது எல்லாம் ஒரு பேப்பரில் போட்டு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு குடும்பத்திலேயே ஒவ்வொரு எதிரிகளினுடைய பெயரை ஒவ்வொரு சீட்டில் தான் எழுதணும். அப்படி எனக்கு ஒரு பத்து பேர் எதிரி இருக்காங்க, பத்து குடும்பத்தில் பத்து சீட்டு எடுங்க, பத்து விளக்கு போட்டுக்கோங்க. அது எண்ணெய் சேர்த்திக்கணும். வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயை விட்டு இழுப்பு எண்ணெயை விட்டு கோவிலில் துர்கை துர்கை அம்மன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவிலில் போடுங்க. அப்படி எல்லாமே இல்லைங்க ஐயா, எனக்கு எங்கள் ஊரில் வந்து துர்கை துர்கை அம்மன் கோவில் கிடையாது அப்படின்னா ஒரு மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவிலில் கூட நீங்கள் போடலாம். ஏன்னா ஆக்ரோஷமான சக்தி இருக்கிற கோவிலில் தான் இதை நீங்கள் செய்யணும்.
மாம்பழம் வந்து பூஜை செலவு உங்களுக்கு தெரிந்த வெத்தலை பாக்கு கற்பூரம் ஊதுபத்தி கொளுத்தி மனசார வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யறதையும் வந்துட்டு ராகு கால வேலையில தான் பண்ணணும். நீங்கள் அந்த வேலையில தான் பண்ணணும். நீங்கள் எந்த நேரமும் பண்ண முடியாது. ராகு கால வேலையில் இந்த தீபத்தை போடணும். பேரை எழுதுறீங்க, அது உள்ளார என்ன பண்ணுறீங்கன்னா திரி வச்சிருங்க. திரி வச்சுட்டு பே நல்லா சுற்றிக்கோங்க. நல்லா திரி மாதிரி சுற்றிட்டு விளக்குல வச்சுட்டு கோவிலில் போடுற விளக்கு இழுப்ப எண்ணெய் வேப்ப எண்ணெய் இதில் போட்டு நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை பெயர்கள் இருந்தாலும் அத்தனை குடும்பத்தில் பேர் இருந்தாலும் அத்தனை விளக்கு போடுங்க. இல்லை ஒரே குடும்பத்தில் தான் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய பெயரை அவங்க தாயார் பேரை வச்சு எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு விளக்கு போடுங்க. போட்டுட்டு நீங்கள் அதுக்கு நீங்கள் எந்த பூஜை செய்தாலும் என்ன வைக்கணும் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே போட வேண்டியது இழுப்ப எண்ணெய் சேர்த்தாதீங்க, வேப்ப எண்ணெய். அதே மாதிரி ஒரு விளக்கு ஒரு திரி ஒன்று வாங்கிக்கோங்க. அது எந்த திரியாக இருந்தாலும் சரி, பஞ்சு திரியாக இருந்தாலும் சரி, நூல் திரியாக இருந்தாலும் சரி, பேர் எழுதி பேப்பரை உள்ள திரியை வச்சுட்டு பேப்பரை சுற்றிட்டு அதை எழுதிக்கோங்க. எழுதிக்கின்னு உங்கள் வீட்டில் போடுங்க வேப்ப எண்ணெயில். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் மாலையை வந்து ருத்ராட்சி மாலை எதுனா ஒரு மாலை வாங்கி போட்டுக்கின்னு நீங்கள் வெளியே போகும்போது போட்டுக்கலாம், உள்ளே வரும்போது வீட்டுக்கு வரும்போது கழட்டி வச்சுக்கோங்க. திரும்ப வெளியில் எங்கன்னா போகும்போது அதை போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இதனால் நீங்கள் அதே போடணும் அப்படி கூட தொடர்ச்சியாக இருக்கணும்னா கூட தப்பு கிடையாது, போட்டுக்கலாம். இதை செஞ்சுக்கோங்க. எதிரி உங்களிடம் இருந்து உங்களை பார்த்தா அவன் அஞ்சு நடுங்குவான். என்ன நடந்ததே தெரியாது. அவங்களுக்கு நம்ம இவ்வளோ தொந்தரவு கொடுத்தோம், நம்மளை பார்த்தா அவங்க பயப்பட மாட்டாங்க, அவங்க அவங்க கிட்ட போனால் நாம் பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு அந்த மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். உங்களை பார்த்தாவும் அவங்களே ஒதுங்கி போயிடுவாங்க. இது உண்மை நடக்கும். இது எல்லாம் கை கண்ட முறை. சித்தர்களுடைய வழிபாடுல வந்து இது எல்லாம் சொன்னது அவங்கெல்லாம் நம்மளுக்கு நன்மையை செய்யறதுக்கு தான் ஒவ்வொரு பாடங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் எழுதி வச்சுட்டு போனாங்க. அவங்களுக்கு நம்ம காசு பணமோ அது இதோ நம்ம கொடுக்கறது இல்லை, எதுவுமே இல்லை. சரிங்களா நண்பர்களே? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே.